நீங்களாம் எப்படி உங்கள் சொந்த பந்தங்களை ஹேண்டில் பண்ணுறீங்க? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த டெக்னிக் அவங்களுக்கு தெரியல. இந்த டிப்பு கூட நான் கூட கற்றுக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஃபாலோ பண்ணலாம்.
ஆக்சுவலாக வந்து எனக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகிறது. 3 இயர்ஸ் எனக்கு பேபி இல்லை ஆக்சுவலாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் கழிச்சு தான் எனக்கு பாப்பா நின்றுச்சு. ஆனால் அந்த பாப்பாவும் எனக்கு வந்து சரியாக பிறக்கல. 8th மந்தில் வந்து எனக்கு வந்து அது வந்து டெத் ஆயிடுச்சு உள்ளே. ஏன்னா பிபினால. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் எனக்கு. என் ஹஸ்பண்டோட அண்ணா வந்திருக்காங்க. இவர் தான் வந்து இன்னைக்கு என் ஹஸ்பண்ட் வரல. நான் வந்து மேரேஜ் பண்ணாமல் இருந்திருந்தால் எனக்கு இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் கிடச்சிருக்காது. ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்னோட சிஸ்டர், இவங்களோட ஒய்ஃப். இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் சந்தோஷமா இருக்க முடியாது சார்.
ஐயோ, உங்கள் சந்தோஷத்துக்கு காரணத்தை சொல்லுங்க. கற்றுக்கிட்டு போய் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ட்டு அவங்க பாவம்.
ஈகோ பார்க்கக்கூடாது சார்.
ஈகோ பார்க்கக்கூடாது. நீங்கள் ஈகோவை விட்டு கொடுக்குறீங்க.
விட்டு கொடுப்பேன் சார்.
சில ஆண்கள் இருக்காங்க இல்லையா, தன்னை மட்டும் சுத்தி உலகம் இருக்குன்னு. அந்த மாதிரி ஆண்களை பார்க்கும்போது தான் சார் கல்யாணம் உண்மையாவே சிக்கல்னு தோணுது. அவங்க அவங்க அப்பா அம்மான்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு சிங்கிள் சைல்டு சார். ஸோ எனக்கு பெரிய ஃபேமிலி தேவை. நான் கேட்டு எனக்கு சிப்ளிங் இருக்கிற ஒரு பையன்தான் வேணும்னு கேட்டு கல்யாணம் பண்ணேன். எல்லாருமே வந்து சேலரி எக்ஸ்பெக்டேஷன் வச்சாங்க. நான் வச்சது வந்து 30,000.
பியூட்டிஃபுல்மா.
ஆனால் அந்த ஃபேமிலியில் ஒருத்தருமே என்கிட்ட பேசினதில்லை சார். 6 மாதம் ஒரு ரூமில் கட்டில் மேலே அமைதியாக உட்காந்துட்டு இருந்தேன். நான் ரொம்ப ஒரு வாயாடி சார். நான் ரொம்ப பேசுவேன். I'm sorry for breaking out. என்ன மாதிரி பேசுகிற ஆளே கிடையாது. எனக்கு வந்து என் வாய்ஸ் ஞாபகப்படுத்தவே 3 மாதம் ஆச்சு. எங்கள் பாட்டி கூட இருந்து பாட்டி டெய்லி பேசிக்கிட்டே இருப்பாங்களா, ஒரு தனிமை, சத்தமே இல்லாமல் மொபைலில் அனிமே மட்டும் பார்த்துக்கிட்டு அந்த ஒரு கொடூரமான லைஃபு திருப்பி யாருக்குமே என் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நான் நினைப்பேன் சார். அவங்க வந்து அந்த கேரக்டர் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க நல்லவங்க, நல்ல ஃபேமிலி. பட் எனக்கான விஷயம் அங்கே கிடைக்கல.
எனக்கான தேவைக்காக எது போனோனோ அது கிடைக்கல, அந்த சந்தோஷம் கிடைக்கலங்க.
எதுவுமே. ஆமாம் ஆமாம், அப்போ அது சிக்கல் தானே.
நம்ம நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. நாங்கள் வந்து காதல் கல்யாணம். நான் முஸ்லீம், அவர் ஹிந்து. எங்களுக்கு பல பிரச்சனை, கல்யாணத்துலேயே பல பிரச்சனை. அவ்வளோத்தையும் மீறி என்னை அன்பாக பார்த்துக்கிட்டு இப்போ 40 வருஷம் ஆகுது எங்களுக்கு கல்யாணம் ஆகி. நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் சார். நானும் சந்தோஷமாக இருக்கிறேன் சார்.
வந்திருக்காரா?
ஆமாம், வந்திருக்கார் சார். அன்பு முக்கியம். அன்பு, அவர் மேலே அன்பு வச்சா எவ்வளோ நமக்கு உண்டான கஷ்டம் வந்தாலும் அவர் தோள் மேலே அவர் சுமந்துக்குவார். நமக்கு அதை காட்ட விட மாட்டார். எதுனாலும் நீ உள்ள போ, நான் பேசிக்கிறேன்.
நீங்க கொடுக்குற அன்புக்கு அவர் திருப்பு கொடுக்குறாரு, உங்களுக்கு சந்தோஷமா குடும்பம் நடக்குது. அவங்க கொடுத்த அன்புக்கு அங்க நடக்கலைங்கிறாங்க.
Most of the marriage life சிக்கலாகிறதுக்கு காரணம், இன்க்ரீசிங் டிவோர்ஸ் ரேட்ஸ்க்கான காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் men are mentally married to their parents. அதுக்கான எக்ஸாம்பிளும் நான் சொல்வேன். அந்த பையன் வந்துட்டு அவங்க அம்மாவை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறார், பட் அவங்க ஹஸ்பண்ட் பார்த்துக்கல. நாளைக்கு அவங்க ஒய்ஃப் வந்தாலும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்க அம்மாகிட்ட தான் கொடுப்பாங்க. டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? அவங்க ஒய்ஃபுக்கு அவங்க அப்பா மாதிரி தான் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. Because they have seen.
கல்யாணம் ஆயிடுச்சு, 6 இயர்ஸ் ஆச்சு. ஒரு பாப்பா இருக்குது. இன்னொரு 4 மந்த்தாக இப்போ திரும்பியும் கன்சீவாக இருக்காங்க.
ஆல்ரெடி எங்களுக்கு வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் தான். 6 இயர்ஸாக அவங்க பேசலை அவங்க ஃபேமிலிலையும். ஏன்னா அவங்க கொஞ்சம் அது நாங்கள் கொஞ்சம் அப்படின்றதால பேசலை. நாங்கன்னா ஷெட்யூல் கேஸ்ட்டு. எனக்காக அவங்கள விட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க
நீங்க சொல்றீங்க ஹாப்பின்னு, மேரேஜுங்கிறது 2 பேர் சேர்ந்தது, புரியுதுங்களா?
இப்போ உங்க மனைவி தான் இதுக்கு பதில்
நீங்க தனியா
சார்.
சொல்லணுங்கிறாங்க.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கல, ஒய்ஃபும் ஏன்னா ஒய்ஃபோட சாக்ரிஃபைஸ் 90% இருந்தாதான் மேரேஜ் நல்லா இருக்கும்.
அதுதான் சொல்ல வரேன் அது மேம் சொல்ல வரேன் சொல்கிறேன்.
இல்லாட்டி ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அதில் ஒன்று ஹஸ்பண்ட் ஃபுல் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பான், ஒய்ஃப் வந்து நல்லா ஹாப்பியாக இருப்பா, ஸோ 2 பேரும் நல்லா இருப்பாங்க. அப்படி இல்லையா, ஒய்ஃப் எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ்.
நீங்க உங்க அப்பா மாதிரி இல்லைங்கிறதுக்கு என்ன உதாரணமா சொல்லுவீங்க?
நியூ மூவி எது இருந்தாலும் கண்டிப்பாக போயிடுவோம் சார்.
அவங்களுக்கு பிடிச்ச படத்துக்கு கூட்டு போயிருக்கீங்களா? இல்ல உங்களுக்கு பிடிச்ச படத்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கீங்களா?
Yes ma'am. Ma'am
இப்போ ஒரே நேரத்துல 2 படம் ரிலீஸ் ஆகுது.
நான் சார் சொல்கிறேன் சார். ஒரு படம் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி, இன்னொரு படம் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு.
அதுதான் விஷயம்.
இப்போ மார்னிங் ஷோ நாங்கள் முடிச்சுட்டு திரும்பி லஞ்ச் போய் முடிச்சுட்டு இல்லை மேம், ஒரே தேட்டர் போனோம்.
மார்னிங் ஷோ உங்களுக்கு பிடிச்ச படத்துக்கு போவீங்க, அதுதான் டிஃபரன்ஸ்.
ஃபர்ஸ்ட் ஷோ எனக்கு பிடிச்சது தான் போட்டிருந்தாங்க
அதைத்தான் சொல்றேன். அந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு வருதோ அவங்க தான் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட்.
மேம். ஃபர்ஸ்ட் ஷோ வந்து அந்த தேட்டரில் 2 ஸ்க்ரீன் தான். ஃபர்ஸ்ட் ஷோ இது, செகண்ட் ஷோ எங்கள் ஒய்ஃபுக்கு பிடிச்சது.
அதைத்தான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் ஷோ நான் முடிச்சுட்டு லஞ்ச் போயிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஷோ எங்கள் ஒய்ஃப் பிடிச்சது போனோம்
நீங்க சொல்றதை தான் நீங்க சாஃப்டா நான் டாமினேட் இல்லைன்னு சொல்றீங்க.
சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். யாரு விட்டு கொடுக்கறதுங்கிற ஒரு கேள்வியை மட்டுமே நம்ம முன் வச்சு இதை பேசிகிட்டே இருந்தோம்னா யாராவது ஒருத்தரவங்க அதை ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறதை அக்னாலேஜ்மெண்ட் பண்ணலாம். இப்போ நீங்களே ஒரு விஷயம் சொல்கிறீங்க, பெண்கள் மட்டுமே விட்டு கொடுக்கல, ஆண்களும் இன்னைக்கு விட்டு கொடுத்து தான் அந்த கல்யாணத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க போது, அப்போ யாரோ ஒருத்தர் சந்தோஷமாக விட்டு கொடுக்கும்போது அங்கே என்ன பிரச்சனை?
அதுதான் ஒருத்தர் மட்டும் விட்டு கொடுக்கறது தான் பிரச்சனைன்னு நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ எனக்கு என்ன தேவைன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த விஷயம் அவங்களால விட்டு கொடுக்க முடியுமா முடியாதான்ட்டு புரிஞ்சுக்க முடியும்.
சார்.
இப்போ நீங்கள் கல்யாண வாழ்க்கையில் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் இந்த சைடில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் பார்த்த ஒரு லட்சிய தம்பதினா யார்?
அப்படி யாருமே இல்லை சார். ஒரு 18 வயசு வரைக்கும் பார்க்கும்போது எல்லா மேரேஜுமே ரொம்ப பார்க்க அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பட் எனக்கு 18 வயசு ஆனதுக்கு அப்புறமா எனக்கும் நானும் பெரியவங்கும் போது ஒரு ஃபேமிலி அடல்ட் கான்வர்சேஷனில் நானும் கலந்துப்பேன். அப்போது அவங்க பற்றி பேசுகிற ஒரு ஒரு விஷயமும் கேட்கும்போது, இன்னும் ஏன் இருக்க நீ, ஒரே கேள்வி தான் வரும், ஏன் இருக்க? அவங்க சொல்கிற ஒரே பதில் என்ன தெரியுமா? குழந்தைக்காகன்னுவாங்க. அந்த குழந்தை ஏன் முதல்ல பிடிக்காத ஒருத்தங்க கூட உருவாச்சு?
எல்லாரும் யாரை ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்னு பேசுறாங்களே, நம்ம ஒருத்தர்கிட்ட விட்டு கொடுத்தோம் அப்படிங்கிறத விட அவங்க கிட்ட நம்ம தோத்து போனோம், நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தானே தோத்து போறோம், நம்ம ஒய்ஃப் கிட்ட தானே தோத்து போறோம், அதனால என்ன வந்துட போகுது? ஒரு சின்ன தப்புக்கு செஞ்சா கூட உடனே சாரிப்பா மன்னிச்சிருப்பா. எங்க வீட்ல எல்லாம் இல்ல, அம்மா மன்னிச்சு அப்படின்னு ஒரே தான் காலில் இருந்து அடைச்சிப்போ டப்புன்னு காலில் விழுகிற ஓன்ட்ட போய் நான் எப்படி சண்டைக்கு போவேன், அவ்வளவுதானே. அதே தான் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம மன்னிப்பு கேட்கிற பழக்கம் இல்லாததுனாலதான்.
வீட்டுக்காரர்.